திருமணம் ஆயிடுச்சு குழந்தைகள் ஆயிடுச்சு இவ்வளவு பெரிய மக்கள் மக்கள் முன்னாடி தினம் பேச்சுக்கு ஒரு மகனை ஒவ்வொரு மக்களுக்கு நிக்கிறவன நீ இப்படி தினம் கவலைப்படுத்திருக்கீங்க யாரும் கேட்கல நீ விரும்பி உர விரும்பி தானே நீங்க உற வச்சுக்கிட்டீங்க அப்புறம் எங்க அதுக்கு என்ன பிரச்சனை அது இல்ல பிரிஞ்சு போயிட்டீங்க பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு எனக்கு கல்யாணாயே பதினாலு வருஷம் ஆயிடுச்சு இதை யாரும் கேள்வி வைக்க மாட்டீங்க உங்களுக்கு இதுல முகம் சுழிக்க வந்துருது அந்த முகத்தை ஒரு தடவை காட்டுங்க எப்படி இருக்குன்னு பாப்போம் அப்ப பதினஞ்சு வருஷமா என்னை பணி போட்டு அவமானப்படுத்துறீங்க குதறி திங்கிரியல எல்லாரும் என்ன என்ன என் குடும்பத்தை என் பிள்ளையில என் மயம் பெரியவனுக்கு எல்லாம் நல்லா விவரம் தெரிஞ்சிடுச்சு இதெல்லாம் அவன் அவன் நண்பர்கள் பார்த்தா என்ன ஆவாங்க உங்களுக்கு முகம் சுலிக்க மாட்டேங்குது கேவல படுற அவமான படுறேன் சீமான குடும்ப என்னை சுத்தி நிக்கிற இந்த என் மக நிக்கிறா இவன் இவன் என்ன நினைப்பா என்னையே அதெல்லாம் உங்களுக்கு அவமானமா இல்லையே கேவலமா இல்லையே அந்த முகத்தை தடவை காட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு அது ஏன் என்னைய சொல்லும் போது சிரிக்குதா முகம் நாங்க என் ஆதங்கத்தை சொல்லும் அப்படி சுழிக்குது என்னையா உனக்கு வந்துருச்சு இந்த திமுக இருக்க ஒரு தலைவன் இத பத்தி பேச தகுதியோட இருக்குன்னு சொல்றான் ஒருத்தன் சொல்றா பாப்போம் ஒரு தலைவன் பாலியல் குற்ற வழக்கு பாலியல் குற்றம் என்ன குற்ற வழக்கு என்ன பாலியல் குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கா விரும்பி வந்து உற வச்சுக்கிட்டு போனவா அவ சேட்டை பண்ணிட்டு கூடாது முகம் சுழிச்சா சுழிச்சுக்கிட்டு இருக்கு எனக்கு என்ன எவன் சொல்றான் காலம் கிளம்பதை பேச்சிருக்கிறவன் இந்த திமுக அள்ளக்கை இந்த வாடகை வாய் நாய் பேசிட்டு வேற என்ன பசுவான்